ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 10, ஸ்லோகம் நம்பர் 14, 14, சதுர்தச ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். சர்வமேத திருத்தம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நஹி தே பகவன் வியக்திம் விதுர்தேவான தானவாஹ. சேதம் ரெண்டு இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. சர்வமேதத் திருத்தம், சர்வம் ப்ளஸ் ஏதத் ப்ளஸ் ரித்தம். சேகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் எழுதலாம். கேசவ கேசவா, மாம் எனக்கு, யத் எதை, வதசி சொல்கிறாயோ, ஏதத் அவை, சர்வம் எல்லாம், ரிதம் உண்மை உண்மை. ஒரு கன்ஜங்ஷன் என்று நிச்சயமாக, நான் மன்யே கருதுகிறேன், பகவன் பகவானே, தே உனது, வியக்திம் உண்மை இயல்பை, ஹி ஏனெனில், சாரி க்ஷம்யதாம் க்ஷம்யதாம் நிச்சயமாக, தானவாக அசுரர்கள், ந விதுகு அறியவில்லை, தேவாக ச தேவர்களும், ந விதுகு அறியவில்லை. சம்மரி படிக்கலாம். கேசவா, எனக்கு எதை சொல்கிறாயோ அவையெல்லாம் உண்மை என்று நிச்சயமாக நான் கருதுகிறேன். பகவானே, உனது இயல்பை, உனது உண்மை இயல்பை நிச்சயமாக அசுரர்கள் அறியவில்லை, தேவர்களும் அறியவில்லை.
अस्तु महोदय।
சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.